அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான மூணாபுரம் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான மூணாபுரம் வந்துருச்சு. இதில் பச்சோந்தி விஷ்ணு பார்த்தீங்கன்னா விசித்ரா மேலே விஷத்தை கக்கக்குன்னு கக்குறாரு. இன்னொரு பக்கம் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராமாவை தான் டார்கெட் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் கமல் சார் கேட்குறாரு, இந்த வீட்டில் வந்து ரெண்டு குரூப்பாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே இந்த பச்சோந்தி விஷ்ணு எந்திரிச்சு என்ன சொல்றாரு அப்படின்னா, மாயா பூர்ணிமாவோட கேம் என்னன்னு சொல்லி எனக்கு தெரியும், அதனால நான் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் விளாட்றேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பில்டப்பாக பேசினாரு. பேசிட்டு ஒரு கேவலமான விஷயம் வந்து பேசுகிறாரு. இந்த மாதிரி தினேஷ் வந்து விசித்ராமாவுக்கு வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு வார்த்தை பாருங்க, பிடிக்காது அப்படிங்கிறதான் உண்மை. ஆனால் இந்த விளக்கெண்ண பச்சோந்தி என்ன சொல்லுது அப்படின்னா பிடிக்குமா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. சொல்லிட்டு சொல்றாரு இந்த மாதிரி அதாவது தினேஷோட முயலை வந்து விசித்ராமா வந்து சாப்பிட்ருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேடுகட்டத்தனமாக. அதுதான் இதுதான் பார்த்தீங்கன்னா பர்சனல் அட்டாக் பண்ணுறது அப்படிங்கிறது. இதை பற்றி எவனுமே பேச மாட்டான், எவனுமே வைக்க மாட்டான். இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராமாவுக்கு வந்து தினேஷை பிடிக்கும்னு சொல்லி இந்த பச்சோந்தி விஷ்ணு சொல்கிறாரு. இதை பற்றி எவனுமே பேச மாட்டான். அருவருப்பாக இருக்குது தினே விஷ்ணுவோட பேச்சு வந்து மிக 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 அருவருப்பாக இருக்குது. உடனே கமல் சார் என்ன கேட்குறாரு அப்படின்னா, அப்போ நீங்கள் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராமோட கோட்டையை வந்து கலைக்கலை, அவங்க வந்து புள்ளிகேங்களை தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவர் ஒரு முத்திரை குத்துறாரு. விசித்ராமா ஏதோ புள்ளிகேங்களை இருக்க மாதிரி இவரே ஒரு முத்திரை குத்துறாரு. முத்திரை குத்திட்டு கேட்குறாரு. உடனே அந்த விஷ்ணு என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்களே அவங்க கோட்டையை வந்து கலைச்சுவாங்க அப்படின்னு சொல்லி அவர் திருப்பி விஷத்தை கக்குறாரு. பச்சோந்தி விஷ்ணு வந்து எவ்வளோ திட்டினாலும் தாங்க, ரொம்ப கேவலமாக கீழ்த்தரமாக அதுதான் பேசுகிறாரு. அது எப்படி தினேஷ் தினே விசித்ராவுக்கு வந்து தினேஷை பிடிக்குமா? இவர் பார்த்தாரா? அதான் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அநாகரிகத்தோட உச்சமாக வந்து பேசுகிறாரு. அதனால தான் விசித்ராமா ஏன்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்படி தான் பேசணும். ஏன்னா இந்த மாதிரி ஸ்டா மைக்ரோ ஸ்டாப்பிங் தான் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி இதுதான் ஒரு கேவலம். பிடிக்காதுங்கிறதானே உண்மை. உண்மையை பேசு, நீ எதுக்கு தேவையில்லாமல் ஒரு அவதூறை பேசுகிற, பிடிக்குன்னு உனக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் கமல் சார் இந்த வீட்டில் வந்து ரெண்டு டீம் இருக்கீங்க, ஏ டீம் பி டீம் சொல்லி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக பேசுகிறாரு, யாரையுமே கண்டிக்கவே இல்லை. அப்போ அந்த வீட்டில் வந்து யார் தவறு பண்ணுறாங்களோ தவறை குறைய கண்டு கண்டுபிடிச்சி அதை தீர்க்கணும். ஆனால் இவர் வந்து தீர்க்கவே மாட்டார். இப்போ வந்து விசித்ராவுக்கும் தினேஷுக்கு இருக்கிற பிரச்சனை இன்னும் வரவே இல்லை. அப்போ இது என்ன தெரியுது அப்படின்னா, கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராவை தான் டார்கெட் பண்ணுற மாதிரி இந்த ப்ரோமோ பார்க்கும்போது தெல்ல தெளிவாக தெரியுது. அது என்ன நீ விசித்ரா கோட்டை மட்டும் நீங்கள் ஏன் கலைக்கல, உங்கள் புள்ளிகைங்களை தானே இருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் என்ன மாதிரியான பேச்சுன்னு பாருங்கள். இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.